அனைவருக்கும் வணக்கம். அவையின் கொன்றை வேந்தன் கீழோராயினும் தாழ உரை. நம்மை விட கல்வியிலே, படிப்பிலே, அறிவிலே, செல்வத்திலே தாழ்ந்தவராக இருந்தாலும் அவர்களையும் சமமாக நினைத்து அவர்களுக்கு நாம் நல்ல ஆலோசனைகளை சொல்ல வேண்டும், அவர்களோடு பழக வேண்டும் என்று அவை சொல்றார். கீழோராயினும் தாழ உரை, பணிவோடு அவர்களுக்கு பதில் சொல்லுங்கள் அப்படின்னு. அடுத்ததாக நண்பர்களே, நம்முடைய இந்திய சுதந்திர போராட்டத்திலே கலந்து கொண்ட VaiMuKothainayakiAmmal, இவர் தாங்க படிக்காத மேதை என்று சொல்லக்கூடும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு டிசம்பர் ஒன்னாம் தேதி திரு என் எஸ் வெங்கடாச்சாரி அவர்களுக்கும் பட்டம்மாள் அவர்களுக்கும் மகளாக நிர்வாலூரிலே பிறந்தார்கள். எந்த கல்வி பாடசாலையிலும் சென்று இவர் கல்வி கற்கவில்லை. ஆனால் ஒரு எழுத்தாளராக, ஒரு பத்திரிகையாளராக, சிறுகதை எழுத்தாளராக, நாவல் எழுத்தாளராக, ஒரு சொற்பொழிவாளராக, மிகச் சிறந்த தேச சேவையாளராக, தேச பற்றாளராக, விடுதலை போராட்ட வீரராக அம்மா அவர்கள் திகழ்ந்தார்கள் என்று சொன்னால் அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நூத்தி ஐம்பத்தி ஐந்து புத்தகங்களுக்கு மேலாக அம்மா அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். அப்ப இவங்க படிக்காத மேதை தானே. இந்த அளவுக்கு திறமை படைத்ததனாலே சிறந்த தலைவர்கள் காந்தி முதலானோரோடு தொடர்பு வைத்திருந்தார்கள். தேசபக்தி, விதவை மறுமணம் போன்ற சமூக இதனை எடுத்து அவர்கள் மக்கள் மத்தியிலே பிரச்சாரம் செய்து அந்த ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்கள். சிறந்த மேடை பேச்சாளராக மக்களால் ஈர்க்கப்பட்டார். அதனாலே பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் தன்னுடைய முன்னணி பேச்சாளர்களில் ஒருவராக VaiMuKothainayakiAmmal அவர்களை அனுமதித்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்திலே அம்மா அவர்கள் காந்திஜி அவர்களையும் அவருடைய மனைவி கஸ்தூரிபாய் அவர்களையும் நேரிலே சந்தித்தார்கள். அவருடைய எளிமை, அவருடைய பணிவு இவர்களையெல்லாம் கண்டு தன்னையும் அந்த எளிமைத்துவத்துக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்தி கொண்டார்கள். அதன் பிறகு அவர்கள் பட்டு ஆடைகளோ வைர நகைகளோ தங்க நகைகளையோ அணியவில்லை. அத்தனையையும் தேசத்திற்காக, தேச விடுதலையினுடைய செலவுகளுக்காக தானமாக கொடுத்தார்கள். அதன் பிறகு தன்னுடைய தோழிகள் அம்புஜி அம்மாள், பசுமதி ராமசாமி, லட்சுமிபதி, ருக்மணி போன்றவர்களோடு சேர்ந்து சமூக சேவையிலே ஈடுபட்டார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னிலே மதுக்கடைகளை எதிர்த்து காந்திஜி அவர்கள் போராட அழைப்பை விடுத்த பொழுது அந்த போராட்டத்திலே கலந்து கொண்டு ஆறு மாத காலம் சிறை தண்டனை அடைந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டிலே லோடி கமிஷன் வந்த பொழுது அந்த லோடி கமிஷனை எதிர்த்து போராட்டம் நடத்தி சிறை தண்டனை அடைந்தார்கள். ஜாதி மத வேறுபாடின்றி ஏழை பெண்களுக்கு இலவசமாக பிரசவத்திற்கு உதவி செய்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டிலே மகாத்மா காந்தி அவர்கள் கொலை செய்யப்பட்ட பிறகு மகாத்மாஜி சேவா சங்கம் என்ற பெயரிலே ஒரு அமைப்பை ஏற்படுத்தி ஏழைகள், ஆதரவற்றோர், விதவை பெண்கள் அனைவருக்கும் முக்கியமாக உதவி செய்து அவர்களுடைய வாழ்க்கையினுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்தார்கள். இவ்வாறு அவர்கள் சமூக சேவை செய்ததனை பார்த்த அப்போதைய அரசு அவருக்கு பத்து ஏக்கர் நிலத்தை தானமாக கொடுத்தது. அந்த நிலத்தை கூட அவர் வினோபாஜியுடைய பூதான இயக்கத்திற்கு கொடுத்து விட்டார்கள். கொடுத்துவிட்டு தொடர்ந்து தன்னுடைய சேவையினை மக்கள் மத்தியிலே மக்களுக்காக ஈடுபட்டு வந்தார்கள். இவ்வாறு இந்த மண்ணின் விடுதலைக்காக, மக்களினுடைய அறியாமையை போக்குவதற்காக, மக்கள் மத்தியிலே இருந்த ஏற்றத்தாழ்வுகளை நீக்குவதற்காக போராடிய அந்த தாய் VaiMuKothainayaki Ammal அவர்களை போற்றுவோம். அவர்கள் வழி நின்று இந்த சமூகம் மிகச்சிறந்த உன்னதமான நிலையை அடைவதற்கு நாமும் ஈடுபடுவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகின்றோம். நன்றி, வணக்கம்.